நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 2 நாளா தமிழகத்தையே உலுக்குன ஒரு சம்பவம் என்னன்னா, karur ல அதுவும் 41 உயிர்கள் போயிருக்கு. பல தரப்புல இருந்து பல விஷயங்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா பாதுகாப்பா இல்லாததுனாலதான் இது சம்பவம் நடந்திருக்கு, இவர் லேட்டா வந்ததுனாலதான் இப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
பார்த்தேன். தவெகவோட 3வது வார பிரச்சாரத்துல தான் karur மாவட்டத்தில் காலையில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் முடிச்சாரு. மாலையில் வந்துட்டு karur ல வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கே வந்துட்டு உயிரிழப்புன்றது பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 அப்படின்ட்டு போய் போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 41 வந்து நிற்கிது. இன்னும் ஒரு 7 பேர் வந்துட்டு தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. vijay அவர்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்துட்டு இருக்கு. காரணம், அவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இங்கே வந்துட்டு யாருக்கு பாதுகாப்பு குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மேலேயுமே தப்பு இருக்கு. அரசு மேலேயும் தப்பு இருக்கு, தவெக கூட்டத்து மேலேயும் பார்த்தீங்கன்னா தப்பு இருக்கு, மக்கள் மேலேயும் தான் இருக்கு.
மக்கள் மேலேயும் இருக்கு.
மக்கள் வந்துட்டு சினிமா நடிக்கிறனாலே வந்துட்டு கூட்டம் வந்துட்டு அதிகமாக தான் இருக்கும். அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கு போறாங்க அப்படின்ற போது கை குழந்தைங்களாம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. vijay அவர்களுக்கு கூட்டம் வருன்றது இப்போ தெரியல, அதாவது ஆரம்பத்துல இருந்தே தெரியும் நமக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே மாநாட்டு தொடங்கிய போதுலேருந்து அதன் பிறகு மதுரையில் நடந்த மாநாடு, இப்படி vijay அவர்கள் எங்கே போனாலுமே கூட்டம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்ச ஒன்று தான். அதுக்கேற்ற மாதிரி போலீஸார் பாதுகாப்பு கொடுத்ததா வந்துட்டு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. 500 காவலர்கள் வந்து நாங்கள் பணிக்கு கொடுத்துருந்தோம். அவங்க சொல்லியும் பார்த்தீங்கன்னா தவெகவினர் வந்து கேட்க மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஜிபி விளக்கம் கொடுக்குறாரு. அந்த இடத்துல போலீஸார் தடியடிலாம் நடத்தியிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ கூட்டம் நடந்துச்சு. கூட்டத்துக்கு வழி விடாமல் இருந்தனால தான் வந்துட்டு தடியடிலாம் நடத்தியிருந்தா வந்துட்டு சொல்லப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் அந்த செப்பல் விட்டு போகிறது இந்த மாதிரி தொடர்ச்சியாக பார்த்துட்டு தான் இருக்கும். vijay அவர்களோட ஒரு கூட்டம்னாலே இந்த மாதிரி சம்பவம் இருக்க தான் செய்யுது. மக்களுக்கு எங்கே போச்சு? ஏன்னா மக்கள் வந்துட்டு ஒருத்தனை பார்க்க வராங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டமாக இருக்கா? ஏன்னா இவர் வந்துட்டு 3 மணிக்கு வரதா வந்துட்டு டைம் வாங்கியதா செய்திகள்லாம் வந்துச்சு. இவங்க தவெக தரப்புலேருந்து 3 மணிக்கு தகவல் வாங்கியிருக்காங்க, பர்மிஷன் வாங்கியிருக்காங்க இந்த இடத்துக்கு அப்படின்ட்டு. vijay அவர்கள் 3 மணிக்கு வந்துடுவாங்கன்ட்டு. ஆனால் இங்கே காலையில் 10 மணிலேருந்தே karur ல வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ் வந்துட்டு ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதே போல் கை குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே கூட்டத்தை விட்டு வெளில வரணும்னு பார்க்கல பல பேர். கூட்டத்தை அதாவது கூட்டமாக அதிகமாக இருக்கே, நம்மளோட குழந்தைங்க எப்படி வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. அந்த கூட்டத்தை விட்டு வெளியில வர முடியாம மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ் வந்து அதுக்கப்புறமா கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 41 பேர்ல 10 பேர் சிறுவர் சிறுமிகளா இருக்காங்க. எல்லாம் குழந்தைகளாவே இருக்காங்க, இளைஞர்களும் இருக்காங்க அதுல.
இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்போ தவெக தலைவர் வந்துட்டு அப்பவே போய் பார்த்திருந்தாரு, அதாவது நிறைய பேர் அங்க வந்துட்டாங்க. அஸ் அ தலைவரா இவரும் போய் பார்த்திருக்கணும்ல.
இவரு போய் பார்த்துருக்கலாம் தான். அதாவது போலீஸ் தரப்புல இருந்து என்ன தகவல் குடுத்திருந்தாங்க அப்பன்னா, நீங்க இருக்க வேண்டாம். நீங்க இங்க இருந்தீங்க அப்பன்னா இன்னும் கூட்டம் அதிகமாகும். உங்களுக்கு மீது தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா பாதுகாப்புக்கு சொல்லியிருக்காங்க போலீஸார். நீங்க இன்னும் vijay அவர்கள் பேச வரத்துக்கே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அப்பன்னா, அவரு இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார் அப்பன்னா, ஹாஸ்பிட்டல்ல சூழ்ந்துருவாய்ங்க ரசிகர்கள், தொண்டர்கள்லாம். அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க வந்துட்டு அனுப்பி வச்சதா சொல்றாங்க. vijay அவர்கள் வந்துட்டு உடனடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் குடுத்திருந்தாரு. அதான் நைட் டைம்ல தான் குடுத்திருந்தாரு. இன்னமும் அவர்ட்டருந்து ஒரு விளக்கம் வரலாம். இல்ல அவர்ட்டருந்து ஒரு வீடியோ வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் இங்க வந்துட்டு தொண்டர்களும் சரி, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரும் சரி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த 2ஆம் கட்ட தலைவர்கள் தான் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் AdhavArjuna அவர்கள் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்கிறப்பதா தகவல்லாம் வந்திருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, ஒரு 80% வந்துட்டு அரசு ஆளுங்கின்ற தரப்பு மேல அவங்க சரியா பாதுகாப்பு குடுக்கல அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல போலீஸாரும் கம்மியா இருந்ததா தான் சொல்றாங்க. 2 மாவட்டம் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. அவர் 2 வாரமா பயணத்த வந்து முடிச்சிருக்காரு. முதல்ல திருச்சியில ஆரம்பிச்சாரு. திருச்சியில பார்த்தீங்கன்னா, அங்க ஏர்போர்ட்டுக்குள்ளேயே அந்த ரசிகர்கள்லாம், தொண்டர்கள்லாம் வந்துட்டு சூழ்ந்தது. அங்க செப்பல கழட்டிட்டு போனது, அந்த பேரிகேட் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போனது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்பவே vijay அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னோட தொண்டர்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒண்ணு குடுத்திருக்கணும். இங்க பாருங்க, உங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தீங்கன்னா, நீங்க பண்ற சேட்டையினால எனக்கு தான் பிரச்சனை வருது. தலைவரா வந்துட்டு என்னை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. இப்படி வந்துட்டு பேசு பொருளா மாறிக்கிறது அப்படின்ட்டு அவர் ஒரு எச்சரிக்கை குடுத்திருக்கலாம். vijay வந்துட்டு வேலூரோ, மதுரையோ போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த கேரவான்ல மேல போயிட்டு இருக்கும்போதே ஒருத்தன் மரத்துல இருந்து ஏறி குதிச்சாரு. அப்பயே வந்துட்டு ஒரு நெறிமுறைய கொண்டு வந்திருக்கலாம். எப்படி அவன் இவ்வளோ பாதுகாப்ப தாண்டி குதிக்கிறான்? நம்மகிட்ட அப்ப பாதுகாப்பு இல்லையா? நமக்கு என்ன சிக்கல் இருக்கு? அப்படின்றத அப்பயே நெறிமுறைய கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் பார்க்காம, அப்பயே வந்துட்டு எச்சரிக்கை குடுத்திருந்தாரு அப்படின்னா, ரசிகர்கள் அந்த தொண்டர்கள் வந்துட்டு ஓரளவுக்காவது நெறிமுறைப்படுத்தியிருப்பாங்க. அதாவது சொல் பேச்சை கேட்டிருப்பாங்க.
அப்போ இந்த ரெண்டு வாரமா பிரச்சாரம் நடத்தினாரு. 3வது வாரமா தான் karur வந்தாங்க. இந்த 2 வாரமா இல்லாத பிரச்சனை 3வது வாரத்துல எப்படி வந்தது?
இல்ல. அவருக்கு தெரியுது இல்லையா? ஒவ்வொரு மாநாட்டுக்கே வந்துட்டு சாயந்திரமா 5 மணிக்கு பேச போறாரு அப்படின்னா, நேத்து நைட்ல இருந்தே குமிய ஆரம்பிச்சுட்டாய்ங்க. அவங்களுக்கு அங்க சாப்பாடு இருக்கா? தண்ணி இருக்கா? எதையுமே பார்க்கறது கிடையாது. வந்து சேர்ந்துட்டாய்ங்க. கேட்டா அப்புறம் தலைவர் வந்துட்டு, தலைவர் பேச்சுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்றாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு பாதுகாப்பு இருக்கா? அப்படின்றத பாருங்க. அங்க karur ல வந்துட்டு மதியம் காலையில இருந்தே நீங்க கூட்டம் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா, இவரு 7 மணிக்கு தான் வந்திருக்காரு. இவரும் பொறுமையா தான் வந்துட்டு இருக்காரு. ஒரு பிரச்சாரத்துக்காவது சொன்ன டைமுக்கு வராருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேருந்துக்கு பின்னாடி பலர் வந்துட்டு துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. வாகனத்த ஓட்டிட்டே வந்துட்டு இருக்காங்க டூ வீலர்ல வச்சுட்டு. இவரு இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கனால இங்க டைம் லேட் ஆகுது. 7 மணிக்கு வந்தாரு அப்படின்னா, அங்க சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, ஒரு ரெஸ்ட் ரூம் போறதுக்கான வசதி கூட இல்லன்ற போது, அப்போ இந்த இடத்துல இதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணாம விட்டது யாரு? அரசு வந்துட்டு பர்மிஷன் குடுத்துட்டாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் தவெக தரப்புல 10,000 பேர் தான் கூடுவாங்க அப்படின்ற போது, இங்க வந்துட்டு 25,000 பேர், 20,000 பேர் கூடியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வசதி இல்லாதனால தான் இந்த உயிரிழப்புன்றது ஏற்பட்டிருக்கு.
இப்போ 2 வாரமா பிரச்சாரம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அப்பவும் கூட்டங்கள் இருந்ததுதான். அந்த பிரச்சனை வந்துட்டு இடம் வந்துட்டு பற்றாக்குறையா இருந்ததுன்னு அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. பிரச்சாரம் அப்பவே சொல்லியிருந்தாரு. முன்னாடியே சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி குறுகிய இடத்தை ஏன் வந்துட்டு அலாட் பண்ணி தரணும்?
அல்ல, அரசு தரப்புல அதுதான் வந்துட்டு. ஏன்னா திமுக நடத்திய விழால கூட பார்த்தீங்கன்னா, வேற இடம் குடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஸ்பேஸ் அதிகமா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு வந்துட்டு இடம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்களும் சொல்லியிருக்காங்க. முன்னாடி அதிமுக பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் அவங்களுக்கும் இதே இடத்துல தான் குடுத்திருக்காங்க. இவங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் ஒரு பக்கம் வருது. மக்கள் ஏன்னா வீட்ல இருக்க மக்கள் எல்லாருமே வந்துட்டு அன்னைக்கு விடுமுறை நாட்கள்ன்றனால கண்டிப்பா வந்துட்டு கூட்டம் அதிகமா வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் முன்னெச்சரிக்கையா யார் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, தவெக பர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல போதுமா நமக்கு இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சனிக்கிழமை, ஏன்னா அப்போ ஸ்கூல் வேற லீவ்லாம் விட்டுருந்தாங்க. ஸ்கூல் காலேஜ் லீவுன்றப்போ எல்லாரும் வருவாங்க அப்படின்றத கொஞ்சமா யோசிச்சிருக்கணும். அதே போல தேர்தல் பிரச்சார பிரிவுல AdhavArjuna அவர்கள் தான் இருக்காங்க. ஒரு மாநாடு நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த பொறுப்பாளர்கள் யாரோ கண்டிப்பா அந்த இடத்துல போயிட்டு ஆய்வுன்றதை பண்ணியிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பேனர் அந்த இடத்துல வைக்கலாம், எவ்வளோ இடம் இருக்கு, அந்த இடத்துல என்ன ரெஸ்ட் ரூம்ஸ் வைக்கலாமா, இல்லை வாட்டர் can வைக்கலாமா, எல்லாம் வந்துட்டு ஆய்வுலாம் பண்ணியிருக்கணும். ஆனா இங்கே போயிட்டு யாரும் பார்த்தாங்களா, என்ன பண்ணாங்க, ஏது, கடைசி ஒரு நாள்ல தான் போய் கண்டிப்பா பார்த்துருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். என்ன vijay அவர்கள் வரப்போறாங்க, ஒரு 5 நிமிஷம் பேச போறாரு, திரும்ப போயிட போறாரு அப்படின்னு நினைச்சு விட்டுறாங்க. இது வரைக்கும் நடந்த இந்த பிரச்சாரமா சரி, மாநாடும் சரி, இவ்வளோ கூட்டம் நமக்கு வருதுன்னு தெரியுது. தவெக தலைவர் வந்துட்டு ஒரு நாளாவது வீட்டுக்கு நல்லபடியா போங்க, ஒரு பாதுகாப்பாக போங்க அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. தனக்கு வந்துட்டு ஒரு கூட்டம் வந்துச்சு அப்படின்னா இதை வச்சு ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு சினிமா வசனத்தை போல அரசியல் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. அதனோட விளைவு தான் இப்ப 41 பேர் வந்துட்டு இங்க உயிரிழந்திருக்காங்க.
41 உயிர் போயிருக்கு. ஒரு உயிருங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. 41 பேர் இறந்துருக்காங்க. அதை மட்டும் ஏத்துக்கவே முடியல. இதுல மெயின் என்னன்னா மக்களையும் தான் சொல்லணும். இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு தலைவரா நம்மளை பார்க்க வராரு, ஒரு வந்துட்டு ஹீரோவா பார்க்க வரல.
நாளைக்கு இல்ல நாளைக்கு இவரு இங்க தான் இருக்க போறாரு, நீங்களும் அங்கதான் இருக்க போறீங்க. நாளைக்கு எலெக்ஷன் கேம்பெயினுக்கு அவர் வந்து பிரச்சாரம் பண்ண தான் போறாரு வேட்பாளருக்கு. இப்படி எல்லாத்தையும் பார்க்கணும். ஏன்னா அவர் எங்கேயும் போக மாட்டாரு, இங்கே தான் இருப்பாரு. நாளைக்கு சிஎம் ஆனாருன்னா அப்புறம் எப்படி வந்துட்டு பார்த்துட்டு இருப்பீங்க? அவர் சிஎம் எப்படி முதல்ல பார்ப்பீங்க?
அதான் மற்ற கட்சி தலைவர்களும் பிரச்சாரம் பண்றாங்க தான். அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வர்றது இல்ல. அப்ப நமக்கு பிரச்சனை வருதுன்னா அப்போ நம்ம ரசிகர்களா இருக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு முதல்ல தொண்டர்களா மாறணும். அவர் இப்போ வந்துட்டு நம்மளுக்கு தலைவர்னா தொண்டர்களா இருந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். இன்னும் ரசிகர்களாவே இருந்து பார்த்துட்டு இருந்தோம்னா அவர் பிரச்சாரம் பண்ண முடியாது. அவர் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டா இதெல்லாம் பண்ணித்தானே ஆகணும்.
ஒரு vijayக்கு ஒரு 100 பேர் இப்போ இருக்காங்க அப்படின்னா 100 தொண்டர்கள்ல 98 தொண்டர்கள் வந்துட்டு இந்த மாதிரி இழிவை ஏற்படுத்தி கொடுக்குறவங்க தான் இருக்காங்க. மீதி 2 பேர் தான் வந்துட்டு அந்த ஒழுங்கை வந்துட்டு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு இப்போ பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு இருக்காங்க, பிரேமலதா அவர்கள் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கூட்டம் சேரதான் செய்யுது. அந்த ஒரு இடத்துலயாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது வரையும் பார்க்க கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 109 தொகுதிக்கு மேலே வந்துட்டு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு, தொகுதி பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு. இது ஒரு இடத்துல கூட ஒரு மயக்கம்ன்றது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் செய்தி வந்திருக்கா? ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட தலைவர்கள் வந்துட்டு வழிமுறை பண்ணி அந்த தொண்டர்களுக்கு வந்துட்டு என்ன பாதுகாப்பு வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி குடுக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்துட்டு அப்படி யாருமே பண்ணி குடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. vijay அவர்கள் முகம் மட்டும் தான் தெரியுதே தவிர வேற யார் முகமும் கிடையாது. அங்க யார் பாதுகாப்புல இருக்காங்க, யார் அந்த மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு எந்த ஒரு தகவலுமே இல்ல. உடனடியாக திமுக அமைச்சர்கள் எல்லாமே போயிட்டாங்க. எப்படி அந்த இடத்துல senthilbalaji உடனே போனாரு அப்படின்ட்டு உடனே தவெக இந்த பக்கம் வந்துட்டு எங்க மேல தப்பு கிடையாது, திமுக மேல தான் தப்பு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் இந்த சந்தேகம் வரும்ல.
இல்ல, senthilbalaji அவர்கள் உள்ளூர்காரரு. கண்டிப்பா ஒரு அசம்பாவிதம் நடந்த ஒரு 10 நிமிஷத்துல போய் சேர்ந்திருப்பாரு. அங்கிருந்து உடனடியாக முதல்வருக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க. முதல்வரும் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு அதிகமா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இவர் நள்ளிரவே வந்துட்டு போயிருக்காரு. உடனடியாக இது தவெக வந்துட்டு இது திமுக தான் ஆல்ரெடி திட்டமிட்டு பண்ண மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது சிபிஐ விசாரணைக்கு வரும்போது உண்மை தன்மை என்ன வெளியில வரும்.
நீங்க யாரு திட்டமிட்டு பண்ணாங்க அதெல்லாம் தாண்டி 3 சைடும் தான் நம்ம பிரச்சனையை சொல்ல முடியும்.
ம்.
ஒண்ணு மக்கள், இன்னொன்னு ஆளுந்தரப்பு, இவங்க தவெக, 3 பேரையும் தான் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ இவங்க ப்ராப்பரா வந்துட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். கரெக்டான டைம் அந்த ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ கூட்டம் சேர்ந்துருக்காது.
ம்.
அதெல்லாம் தாண்டி இவ்வளோ சின்ன இடத்த அலாட் பண்ணி கொடுத்துட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
ம்.
கொடுத்ததா சொல்றாங்க, ஆனா கொடுத்த மாதிரி தெரியல. இவ்வளோ கூட்டங்கள் வந்துச்சு, கட்டுப்படுத்த முடியல. அதெல்லாம் தாண்டி மக்களை நம்ம என்ன அவரும் வந்துட்டு ஒரு சக மனிதன் தான்.
ம்.
அப்ப அவர் வந்துட்டு இப்ப நம்ம ஒரு தலைவரா தான் பார்க்கணும். ஒரு தலைவரா பார்த்து நம்ம வந்துட்டு அந்த இதெல்லாம் கட்டுப்படுத்தி இருந்தோம்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. அது குழந்தைங்களை மெயினா அத்தனை குழந்தைங்களை தூக்கிட்டு வராங்க, கை குழந்தைங்கள்லாம் எடுத்துட்டு வராங்க.
ம்.
ஏன் அதை பண்ணணும்? இவ்வளவு கூட்டம் சேருதுன்னு தெரிஞ்சு ஒதுங்கியும் போல அந்த கூட்டத்துல இருந்து பாவம் அந்த குழந்தைங்களோட உயிர் தானே போச்சு. நம்மள கொஞ்சம்
அதுதான் இப்ப அது வருத்தம் தான், பெரிய வருத்தம் தான் கண்டிப்பா. அதாவது வரக்கூடிய இந்த வாரம் வந்துட்டு பிரச்சாரத்தை நான் ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புலேருந்து வந்திருக்கு. இன்னும் நீதிமன்றத்துல விசாரணைக்கெல்லாம் வந்த பிறகு என்ன உத்தரவு போடுறாங்க அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு பக்கம் சினிமா துறையை சார்ந்த உடனே பலரும் வந்துட்டு கண்டனம் வருத்தம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னும் பலர் இருக்காங்க, எங்க இருக்காங்கன்னே தெரியாம இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள்லாம் அந்த 41 குடும்பத்துக்கும். இன்னும் வரக்கூடிய நாட்களையாவது vijay அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வரப்போகிறது அப்படின்ட்டு இந்த tamilnadu அரசும் சரி, இந்த vijay அவர்களும் சரி, இவ்வளோ கூட்டம் சேருது அப்படின்னா அவருக்கான பாதுகாப்பு என்ன, vijay தரப்புலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்றத முறையாக பண்ணாங்க அப்படின்னா உயிரிழப்பை தவிர்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது.
3 வாரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு தெரியும். ஆனா karur ல மட்டும் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
karur மட்டும் நடந்ததால் அன்னைக்கு காலைல நாமக்கல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அங்கேயும் சிலர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீசார் வந்துட்டு FIR file பண்ணி அதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தான் அந்த தகவல் வெளில வந்திருக்கு. புஷி ஆனந்தை நாங்கள் ஆல்ரெடி எச்சரித்தோம், அவர் கேட்கல, வேணும்னே vijay அவர்கள் வந்துட்டு காலதாமதம் ஏற்படுத்தி கூட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் வராரு அப்படின்ற மாதிரி அவங்க தகவல் சொல்றாங்க. அப்போ இதுல யார் விளம்பரம் தேடுறாங்க? vijay அவர்கள் தேடுறாங்களா இல்லை யார் தேடுறாங்க? இது மக்களோட உயிரை வந்துட்டு உயிராக பாருங்க. தயவு செஞ்சு நீங்கள் சொன்ன டைமுக்கு வாங்க. சொன்ன டைமுக்கு வந்துட்டு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டம்ன்றது இருக்காது, கூட்டம் சேர போகிறதும் கிடையாது. இப்போ 10 பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இன்னொரு 5 பேர் சேருவாங்க, இன்னும் vijay அவர்களே வரல, நாம பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்ட்டு அப்படிதான் கூட்டம் சேர்ந்து தான் இந்த இடத்துல இப்போ 41 பேர் உயிர் இழந்திருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்திலேயாவது இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பிரச்சார கட்டத்துல பயணம் பண்றீங்க அப்படின்னா, முறையான பாதுகாப்பை ஏற்படுத்திட்டு போங்க. உங்களோட தொண்டர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுங்க. ஏன்னா தொண்டர்கள் பண்ணக்கூடிய தவறுனால தான் இங்க தலைவர்களுக்கு வந்துட்டு ஒரு இழிவு பெயரை ஏற்படுத்தி குடுக்குது.
இந்த 5 வருஷத்துல நம்ம வருஷம் வருஷம் எதனா இந்த மாதிரி உயிரிழப்பு நடந்துட்டே இருக்கு.
கண்டிப்பா. போன வருஷம் பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு 65 பேர் உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏர் ஷோ சென்னையில நடந்துச்சு. அதுல 5 பேர் கிட்ட உயிரிழந்தாங்க. அதன் பிறகு இப்போ ஒரு பெரிய சம்பவம். வருஷம் வருஷம் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமாவது தமிழக அரசு ஒரு பாதுகாப்புன்றது ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் எனக்கு கேள்வியா இருக்கு. நம்ம உடனடியாக போய் பார்த்தோம். ஏன்னா இறந்த பிறகு போய் பார்த்து ஒரு யூஸும் கிடையாது. இறப்ப தவிர்க்கணுமே தவிர, இறந்த பிறகு நாங்க போய் நின்னு நாங்க களத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்துட்டு பெருமை கிடையாது. இன்னும் வரக்கூடிய நாட்கள்லயாவது இந்த அரசவை வந்துட்டு முறையாக எந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாலுமே, அந்த சம்பவம் ஏற்படாம தான் பார்க்கணும் உயிரிழப்புன்றது. ஏன்னா உயிரிழப்புன்றது பெரிய ஒரு சம்பவம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பா இருக்கும்.
இந்த karur சம்பவம் குறித்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா?
ம். பார்த்தேன். அதான் வந்துட்டு இதுல யாரும் அரசியல் பண்ண வேணாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அரசியல் நடந்த நிகழ்வுல அரசியல் பண்ணாம என்ன பண்ண முடியும்? ஏன்னா இப்போ Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து துபாயில இருந்தாரு. உடனடியாக வந்தாரு. திரும்ப துபாய் போயிட்டு தான் ஒரு தகவலும் வருது. வந்தாரு, பார்த்தாரு, போயிருக்காரு. அவர் என்ன வந்துட்டு மக்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணும் கிடையாது. முதலமைச்சர்ட்ட ஒரு கேள்வி வந்துட்டு கேட்கறாங்க. இங்க இந்த இடத்துல பாதுகாப்பு இல்ல. எதனால குறைபாடுகள் அப்படின்னு கேட்ட உடனே, அவர் அதற்கு பதில் சொல்லாம கூட கடந்து போயிட்டு இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, Thirumavalavan அவர்கள்ட்ட கேட்கறாங்க. எப்படி வந்துட்டு கரூருக்கு உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் போயிட்டாரு. ஆனா கள்ளச்சாராயத்துக்கு வந்துட்டு கள்ளச்சாராயம் இறப்பின் போது ஏன் போகல அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. பார்த்திருப்பீங்க. அதாவது கள்ளக்குறிச்சியில விட்டு விட்டு எல்லாரும் இறந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாளுக்கு அப்புறம், ஒரு நாளுக்கு அப்புறம், ஒரு நாளுக்கு அப்புறம் இறப்பு வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா இங்க ஒரேடியா இறப்புன்றது பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. அதனால போயிருக்காரு முதல்வர் அப்படின்ற மாரி விளக்கம் கொடுக்கிறாரு. திமுகவுக்கு ஒரு முட்டுன்றது கொடுக்கலாம். ஆனா இப்படி வந்துட்டு இறங்கி முட்டு கொடுக்கக்கூடாது. மக்கள் உயிர் வந்துட்டு மக்கள் உயிரை நீங்களும் பார்க்கணும்.
எல்லாமே உயிர் தானே, ஒரு உயிரோட மதிப்பு.
ம். அதே போல தான் ஏன்னா அன்பில் மகேஷ் அவர்களும் மனம் உருகி வந்துட்டு அழுதுருந்தாரு. senthilbalaji பக்கத்துல இருக்கும்போது. அந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப வைரலாக்கப்பட்டுச்சு. அந்த வீடியோ இன்னைக்கு மீம்ஸா தான் மாறி நிக்குது. கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 65 பேர் உயிரிழந்தாங்களே, அப்ப அன்பில் மகேஷ் அவர்களுக்கு கண்ணுல தண்ணி வரலையா? இப்ப என்ன திடீர்னு வருது? இது வந்துட்டு வந்துட்டு தேர்தல்ல மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதுக்காக அந்த மாதிரி ஒரு நாடகம் தான் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி திமுக அரசு மீது, திமுக மீது எது பண்ணாலுமே திமுக அது அகைன்ஸ்டா தான் வந்து முடியுது. ஸோ வரக்கூடிய நாட்களையாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தமிழக மக்கள் வந்துட்டு இருக்கணும். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பண்ணி தரணும் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்வேன்.
இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இதுல மீளாத துயரத்துல இருக்கிறது யாருன்னா, இவங்க அரசியல்லாம் தவிர்த்துடுங்க, இதெல்லாம் தாண்டி மீளாத துயரத்துல யாரு இருக்காங்கன்னா இந்த 41 உயிர் போச்சு அவங்களோட குடும்பங்கள் தான். எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நன்றி.